இராணுவத்தின் இருநூற்றி நாற்பத்தி மூன்று காலாட்படை பிரிவினால் மட்டக்களப்பு கல்லடியில் சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கும் செயற்பாடொன்று மேற்கொள்ளப்பட்டது. கல்லடி பிரதேசத்தில் அமைந்துள்ள சுற்றுலா தலங்கள் தொடர்பான அறிவுறுத்தல்களுடன் கூடிய பெயர்ப்பலகை நிறுவப்பட்டு அதனை உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கும் நிகழ்வு எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இராணுவ காலாட்படை பிரிவின் கட்டளை தளபதி பிரிகேடியர் சந்திம குமாரசிங்க தலைமையில் நடைபெற்றது. இதில் அதிதிகளாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜஸ்டினா முரளிதரன், AMCOR தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் ஸ்தாபகரும் பணிப்பாளருமான பரமசிவம் முரளிதரன், மட்டக்களப்பு மாவட்ட சுற்றுலாத்துறை அதிகாரி விவேகானந்த ராஜா ஆகியோரும், இராணுவ படைப்பிரிவின் சிவில் சேவை அதிகாரி லியூட்டினன்ட் கேர்னல் தம்பிக்க வீரசிங்க, AMCOR நிறுவனத்தின் சிரேஷ்ட நிகழ்ச்சி திட்ட முகாமையாளர் திரு யோவனா சிவயோகராஜன், O C B T கேம்பஸின் பணிப்பாளர் செல்வி பிரதீபா உட்பட AMCOR நிறுவன உத்தியோகஸ்தர்கள், இராணுவ வீரர்கள், சுற்றுலாத்துறையில் தொழிற்பயிற்சி பெறும் மாணவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இராணுவத்தினரின் இச்சமூக நலன் சார்ந்த வேலைத்திட்டத்திற்கு AMCOR நிறுவனத்தின் வேலைத்திட்டம் ஒன்றினூடாக நிதியுதவி வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.